ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, இது Thirai nila Audio Novels வழங்கும் உன் அருகில் வருகையில் நாவல். வாசிப்பது நான் சரண்யா சம்பத். வாங்க கதைக்குள்ளே போகலாம். அத்தியாயம் பனிரெண்டு. ஜன்னலோரம் காற்று சிலுசிலுவென்று வந்தது. தோளில் மாட்டும் பேக்கை இழுத்து காலுக்கு கீழ் சரியாக வைத்து கொண்டாள் சுமித்ரா. குளிர்வது போல் தோன்ற தாவணியை சரியாக இழுத்து விட்டு கொண்டாள். அவள் அருகே அமர்ந்திருந்த பெண்மணி, படிக்கிற புள்ளையாமா என்றாள். ம் என்று லேசாக திரும்பி கூறினாள் சுமித்ரா. எந்த ஊரில் படிக்கிற, என்ன படிக்கிற? அந்த பெண்மணியின் பேச்சு காதில் விழாதது போல் தலையை திருப்பி கொண்டு ஜன்னல் வழி வேடிக்கை பார்க்க ஆரம்பித்தாள் சுமித்ரா. பேருந்திலோ அல்லது பொது இடங்களிலோ சொந்த விவரங்களை கூறுவதும் பேசுவதும் அவளுக்கு பிடிக்காது. அதை கண்ட அந்த பெண்மணி முகத்தை திருப்பிக் கொண்டு அடுத்து அமர்ந்தவர்களிடம் சத்தமாய் கூறினாள். இந்த காலத்தில் படித்த புள்ளைங்க மண்டக்கணம் பிடிச்சி அலையுதுங்க. என்னமோ காணாத கண்ட மாதிரி தசு புசுன்னு இங்கிலீஷில் பேசிக்கிட்டு செல்லு போனான். அதை காதில் வச்சுட்டு என்ன கரகத்தை இந்த ஆட்டம் போடுதுகளோ. பேசாமல் இந்த அண்ணன் பக்கத்திலேயே உட்கார்ந்திருக்கலாம் அலுப்புடன் நினைத்து கொண்டாள் சுமித்ரா. வெள்ளைசாமியும் சரி ராமசாமியும் சரி தங்கையை தொட்டு பேசவோ பக்கத்தில் அமரவோ மாட்டார்கள். அவர்கள் பழக்கம் அப்படி. அதனால் சுமித்ராவை அமர வைத்துவிட்டு வெள்ளைசாமி அவளுக்கு நேர் பின் சீட்டில் அமர்ந்திருந்தான். பஸ் அடுத்த கிராமத்தில் நின்றது. காத்திருந்த கார்மேக வண்ணன் ஜன்னலோரம் அமர்ந்திருந்த சுமித்ராவை பார்த்து விட்டான். வெகு ஸ்டைலாய் பஸ்ஸில் ஏறி அவளுக்கு நேர் பின் சீட்டில் அமர்ந்தான். மெலிதாய் விசிலடித்து அவள் கவனத்தை கவர முயற்சி செய்தபோது, என்ன மச்சான் எங்கே இவ்வளவு தூரம் என்று குரல் கேட்டு திரும்பி பார்த்தவன் அரண்டு போனான். அவனை பல்லை கடித்தவாறு பார்வையால் எரித்து கொண்டு வெள்ளைசாமி அமர்ந்திருந்தான். அடக்கடவுளே, ஒளிய தெரியாதவன் தலையாரி வீட்டில் ஒளிஞ்ச கதையா தங்கச்சியை கடத்த திட்டம் போட்டுட்டு அண்ணங்காரன் பக்கத்தில் உட்காந்து தொலைஞ்சிட்டோமே, இவன் இப்படி பின்னால் உட்காந்துருப்பான்னு தெரியாமல் போயிருச்சே. தன் விதியை தானே நொந்து கொண்டு வெள்ளைசாமியை பார்த்து சகிக்க மாட்டாமல் ஒரு சிரிப்பு சிரித்து வைத்தான் கார்மேகவண்ணன். சும்மா மதுரையில் ஒரு வேலை, அதுதான். ஓஹோ, அதுக்கு உங்கள் ஊரில் பஸ் போகுமே, எங்கள் ஊருக்கு அடுத்தாப்புல இருக்கிற ஊரில் வந்து ஒளிஞ்சு மறைஞ்சு ஏறி வரதை பார்த்தா வேலை மதுரையில் இருக்கிறாப்புல தோணலையே, என்ன விஷயம்? இல்லை மச்சான், இங்கே ஒரு வேலையாக வந்தேன். ஆஹா, மொத்த வேலையும் பெங்களூரில் இல்லை, என் வீட்டை சுற்றி தான் இருக்குது. ம் வேண்டாம் மச்சான், நான் அவ்வளவு நல்லவன் இல்லை. உங்கள் பெரியப்பா மகளை கட்டிக்கிட்டதால் என்னை என்னமோன்னு நினச்சிடாதீங்க. அடிச்சே ஆறு கொலை பண்ணிடுவேன், பார்த்து இருந்துக்கங்க. விசிலெல்லாம் தூள் பறக்குது. ம் அடங்கி உட்காருங்க. கார்மேகவண்ணன் பல்லை கடித்து கொண்டான். இவனெல்லாம் அழகான தங்கச்சிக்கு அண்ணனாக பிறந்து தொலைஞ்சிட்டதால் இவங்கிட்ட எல்லாம் பயப்பட வேண்டியிருக்கு. பஸ் கருமாத்தூருக்கு முதல் கிராமத்தில் நின்றது. கீழே நின்று கொண்டிருந்தவன் டிரைவரை பார்த்து கூறினான்.
கருமாத்தூரில் கலாட்டம் நடக்குதுப்பா, பஸ்ஸெல்லாம் அடிச்சு நொறுக்கிறதா பேசிக்கிறாங்க, பார்த்து போங்க. என்னவா? அந்த கட்சிக்காரன் நம்மளோட தலைவரோட சிலையை உடச்சிட்டானா, ஒரே தகராறாக கிடக்குது. டிரைவர் நடத்துனரை திரும்பி பார்த்து கூறினான். என்னென்ன என்ன செய்யலாம்? வேற என்ன செய்யறது, பஸ்ஸை ஓட்டித்தான் ஆகணும். பஸ்ஸு பூரா பேசஞ்சர் இருக்காங்க, ஓட நிப்பாட்ட முடியாது. கலவரம் நடக்குதப்பா. இங்கே நடக்கலையே. அப்போ நீ என்னதான்ப்பா சொல்கிற? பஸ்ஸை கிளப்புப்பா, கலவரம் நடந்தால் பஸ்ஸை தள்ளி நிறுத்துவோம். கிட்ட போனால் தானே பிரச்சனை. இந்த ரோட்டில் வழியெல்லாம் தகராறை பார்த்துக்கிட்டு போகிறது தானே வழக்கம். இன்றைக்கி என்ன புதுசாக பயப்படுற? ஏன்பா சொல்ல மாட்டேன்? பஸ்ஸை ஓட்டுனாலும் என்னத்தான் திட்டுவாங்க, ஓட்டலைனாலும் என்னத்தான் திட்ட போகிறாங்க. மாற்று வாங்கி கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். உன் ஆசையை ஏன் கெடுப்பானே, பஸ்ஸை கிளப்பி தொலைக்கிறேன். பஸ் கிளம்பியது. கார்மேகவண்ணன் வாய்க்குள் முணுமுணுத்து கொண்டே வெள்ளைசாமியை முறைத்து கொண்டு வந்தான். முன்பக்கம் சுமித்ராவின் பக்கமாய் பார்வையை செலுத்தினால் பக்கத்தில் இருந்த வெள்ளைச்சாமி முறைத்தான். அவளை பார்க்காமல் இருக்க கார்மேகவண்ணனால் முடியவில்லை. திரு திருவென விழித்து கொண்டு அவன் வந்தபோது ரோட்டின் மத்தியில் வரிசையாய் வாகனங்கள் நிற்பது தெரிந்தது. நல்ல வேலைப்பா, நம்ம பஸ் மட்டும் தனியாக மாட்டிக்கல, முன்னால் நிறைய பஸ் நிற்குது. கண்டக்டர் நிம்மதி பெருமூச்சு விட்டான். உன் இஷ்டம் போல் கலவர பூமியில் வந்து நின்றுட்டோம்ப்பா, இப்போ உனக்கு நிம்மதியா? டிரைவர் தன் ஆசனத்தை விட்டு எழுந்து பஸ்ஸை விட்டு கீழே இறங்கி சென்றான். என்னவா? கார்மேகவண்ணன் வெள்ளைசாமியிடம் கேட்டான். நானும் உங்கூட தானே வந்துட்டுருக்கேன், எனக்கு மட்டும் எப்படி தெரியும்? வெள்ளைசாமி ஏளனமாய் கேட்டான். இறங்கி விசாரிச்சா தெரியும். நானா? சுமித்ராவை ஏக்கமாய் பார்த்தான் கார்மேகவண்ணன். என்ன நானா? வெள்ளைசாமி மேலும் கீழும் அவனை பார்த்தான். அதுக்கு வேற ஆளை பாருடா, ஆளும் மூஞ்சியும். உன் ஐடியா என்னன்னு எனக்கு தெரியாத அளவுக்கு நான் மங்கமடையனாடா. இந்த வீராசாமி மக வெள்ளச்சாமியை என்ன இளிச்சவாயன் கேனையன் கிறுக்கன்னு நினச்சியா? மவனை உன்னை வெட்டி பொலி போட்டுருவேண்டா. வெள்ளைச்சாமி மனதில் நினைத்தது அவன் முகத்தில் தெரிய அவசரமாய் கார்மேகவண்ணன் பஸ்ஸை விட்டு இறங்கினான். அவனைப் போலவே மற்ற ஆண்களும் பஸ்ஸை விட்டு இறங்க வெள்ளைசாமி மட்டும் அசையாமல் பஸ்ஸில் அமர்ந்திருந்தான். சுமித்ரா தலையை திருப்பி அண்ணனை பார்த்தாள். என்னென்ன? ஒன்றுமில்லம்மா, ஏதோ கலாட்டாவான், நீ பேசாமல் உட்காரு. இப்போவே சாயந்தர நேரத்தை நெருங்கிடுச்சே, இருட்டதுக்குள்ளே எப்போவுமே மதுரைக்கு போய் சேர்ந்துருவோம். இன்றைக்கி இப்படி ஆயிடுச்சே. எல்லாம் இந்த அம்மாவை சொல்லணும். மதியானம் கறி குழம்பு வச்சா என்ன, சாப்பிட்டுட்டு தான் கிளம்பணும்னு ஒரே அடம், அதனால தான் லேட் ஆயிடுச்சு. இந்நேரம் பாதி தூரம் போயிருக்கலாம். ஹாஸ்டலில் விட்டுட்டு அண்ணன் வேறு திரும்பி ஊருக்கு வந்து சேரணும். சுமித்ரா மனதிற்குள் கவலைப்பட்டவாறு சீட்டில் சாய்ந்து கொண்டாள். அவள் பக்கத்தில் அமர்ந்திருந்த பெண்மணி சலித்து கொண்டாள்.
இவங்களுக்கு இதே வேலையாக போச்சு, எதுக்கு எடுத்தாலும் அடிதடி. காலாகாலத்தில் வீட்டுக்கு போய் சேர்ந்தா தானே கஞ்சி தண்ணியை காய்ச்சி குடிக்க முடியும். இப்படி நடு ரோட்டில் பஸ்ஸை மறித்து போட்டால் வேலை வெட்டி இருக்கிற ஜனம் என்ன செய்யும்? நின்று கொண்டிருந்த பஸ்களை தாண்டி சுமித்ரா அமர்ந்திருந்த பஸ்ஸை குறிவைத்து வந்து கொண்டிருந்த பரந்தாமன் தூரத்திலேயே கார்மேகவண்ணனை பார்த்து விட்டான். அவன் அழைத்து வந்திருந்த ஆண்களில் ஒருவனை அழைத்து அவன் காதோடு கட்டளையிட அவன் திடீரென்று பத்து ஆட்கள் ஒருவரோடு ஒருவர் சண்டை போட்டுக்கொண்டே சுமித்ரா அமர்ந்திருந்த பஸ் அருகே வந்தார்கள். ஸ்டைலாக சிகரெட் பிடித்து கொண்டிருந்த கார்மேகவண்ணனின் தலைமேல் ஓர் உருட்டுக்கட்டை ஓங்கி இறங்கியது. பொங்கி வரும் ரத்தத்தை கையில் பிடித்து தடுக்க முயன்றபடி ஐயோ என்று அலறிய கார்மேகவண்ணன் மயங்கி சரிந்தான். பஸ்ஸின் மேல் கற்கள் சரமாரியாய் வந்து விழுந்தன. டிரைவரும் கண்டக்டரும் இறங்கி ஓடிவிட பஸ்ஸில் இருந்தவர்கள் பஸ்ஸை விட்டு இறங்கி ஓட ஆரம்பித்தனர். சுமித்ரா எழுந்துருமா! வெள்ளைசாமி வேட்டியை மடித்து கட்டியபடி பதற்றமாய் எழுந்தான். காலுக்கு கீழிருந்த டிராவல் பேக்கை எடுத்து தோளில் மாட்டிக்கொண்ட சுமித்ராவின் கையை பிடித்து கொண்டு வெள்ளைசாமி பஸ்ஸை விட்டு இறங்கி பாதியில் ஓடினான். அதற்காகவே காத்திருந்தது போல் அவனை ஆட்கள் சூழ்ந்து கொள்ள ஒரு கையால் தங்கையை பிடித்து கொண்டு மறு கையால் சண்டையிட்டான். பத்து ஆட்கள் சுற்றி நின்று தாக்கும்போது ஒற்றையால் ஒற்றை கையுடன் எவ்வளவு நேரம் போராட முடியும்? வெள்ளைசாமி இரத்த காயங்களுடன் நினைவிழந்து விழுந்தான். அத்தியாயம் பதிமூன்று. வெள்ளைசாமி பிறந்தது முதல் முரட்டுத்தனமான மனிதர்கள் மத்தியில் முரட்டுத்தனமான குணங்களுடன் வளர்ந்தவன். முன்னே அத்தனை பஸ்கள் நிற்க தங்களது பஸ்ஸின் அருகே திடீரென கலவரம் முளைத்ததன் பின்னணி என்னவாயிருக்கும் என்பதை அறிந்து கொள்ள அவனுக்கு அதிக நேரம் ஆகவில்லை. கார்மேக வண்ணன் மட்டும் குறிவைத்து தாக்கப்பட்டதும் அவனுக்கு காரணம் புரிந்துவிட்டது. தங்கையின் கையை இறுக்கி பிடித்து கொண்டு அவன் அந்த இடத்தை விட்டு ஓட முயன்றதும் அவனை கூட்டம் சூழ்ந்து கொள்ளும் என்பதை எதிர்பார்த்தே இருந்தான். வலுவுள்ளவரை போராடியவன் தன்னால் போராட இயலாது என்ற நிலை வரும்போது தங்கையிடம் கத்தினான். சுமித்ரா ஓடிடு, இது அந்த பரந்தாமனோட வேலை, உன்னை தூக்கிட்டு போக பார்க்குறான், அவன்கிட்ட மாட்டிக்காத, ஓடிடு. அதற்குள் அவன் தலையில் ஒருவன் கட்டையால் அடிக்க அவன் தடுமாறி அவள் கையை விட்டு தள்ளாடினான். ஐயோ அண்ணன்! சுமித்ரா கதறினாள். என்னை பற்றி கவலைப்படாத, நீ பரந்தாமங்கிட்ட மாட்டிக்காத, என் மேலே ஆனா ஓடு. உன்னை என் கூட அனுப்ப அப்பா ஆயிரம் யோசனை பண்ணினாரு, அவர் பயந்தது மாதிரியே நடக்குது. என் மேலே பழி வராமல் இருக்கணும்னா உனக்கு உண்மையாலுமே இந்த அண்ணன் மேலே பாசம் இருந்தால் அவன்கிட்ட அகப்பட்டுடாத, உன்னை உன்னை காப்பாற்றிக்க ஓடிரு. வெள்ளைசாமி மயங்கி சரிந்தான். சுமித்ரா ஒரு வினாடி தயங்கினாள். அடுத்த கணம் தோளில் போட்டிருந்த பையை இறுக்கி பிடித்து ஒரு சுழற்று சுழற்றி அடித்தாள். அவர்களை சுற்றி வளைத்திருந்தவர்கள் உடைந்து சிதறினார்கள். சுமித்ரா நிற்காமல் பையை தோளில் மாட்டிக்கொண்டு ஓட ஆரம்பித்தாள்.
ஒதுங்கின ஆட்கள் அவளை துரத்த ஆரம்பித்தார்கள். அவளது செல்போன் நழுவி கீழே விழுந்தது. சுமித்ராவின் உடல் மெலிவானதாக இருந்ததால் அவளது ஓட்டத்தின் வேகம் அதிகமாக இருந்தது. மெல்ல மெல்ல அவளுக்கும் துரத்தி வருபவர்களுக்கும் இடையே இருந்த இடைவெளி அதிகமானது. அந்த பாதை வளைவில் திரும்பியதும் கரும்பு தோட்டம் ஒன்று இருக்க சுமித்ரா அதற்குள் புகுந்து கொண்டாள். துரத்தி வந்தவர்கள் சற்று தூரம் ஓடியதும் ஓய்ந்து போய் நின்றார்கள். அவர்களில் ஒருவன் செல்போனை எடுத்து பேசினான். அண்ணா, குட்டி தப்பிச்சு ஓடிடுச்சுண்ணே. குட்டி கிட்டினா போட பல்ல பேத்துடுவேன். அவன் நான் கட்டிக்க போகிற பொண்ணு, மரியாதையாக பேசு. பரந்தாமன் ஃபோனில் சீறினான். சரிங்கண்ணே, இப்போ என்ன செய்யணே? அங்கேயே நில்லு, நான் வண்டியை கிளப்பிட்டு வரேன். ஃபோனை அணைத்தவன் என்ன சொல்கிறாரு என்று வினவிய மற்றவனிடம்,
வண்டி எடுத்துகிட்டு வராராம். இந்த ஆளே பொண்ணை கடத்திட்டு போய் தாலி கட்டணும்னு வில்லக்கணக்காக பொண்ணை துரத்துறான். அதில் நானும் மரியாதையாக அந்த பொண்ணை அண்ணின்னு கூப்பிடணுமா பாருங்கடா என்றான். வேட்டு தள்ளு, இவனுங்கிட்ட வேலை பார்த்தா இதையும் கேட்கணும், இதுக்கு மேலேயும் கேட்கணும்.
பரந்தாமன் டாடா சுமோவில் வந்து ஏறுங்கடா என்றான். எல்லோரும் ஏறிக்கொண்டார்கள். சாலையில் நெடுந்தொலைவு சென்று தேடியும் அவள் கண்ணில் சிக்கவில்லை. யோசனையுடன் வண்டியை திருப்ப சொன்ன பரந்தாமன் அந்த கரும்பு தோட்டத்தின் அருகே வண்டியை நிறுத்த சொன்னான். இறங்கி பார்த்தான். உள்ளே ஒளிந்து கொண்டிருந்த சுமித்ராவிற்கு அவன் நிற்பது நன்றாக தெரிந்தது. பேசுவது நன்றாக கேட்டது. ஓய், அவ ரோட்டு வழியாக ஓடிருக்க சான்ஸே இல்லைடா. இங்கே தான் எங்கேயாவது ஒளிஞ்சிருக்கணும். ரோட்டில் ஓடியிருந்தானா இந்நேரம் நம்ம கண்ணில் சிக்கியிருப்பான். கரும்பு காட்டுக்குள்ளே இறங்கி தேடுங்கடா. சுமித்ராவின் உடல் பயத்தில் ஜில்லிட்டது. அண்ணன் சொன்னது சரிதான், இவன் என்ன குறி வச்சு தான் வந்திருக்கான். ஐயோ அண்ணன், என்னால் அடிபட்டு உளுந்தியே, உனக்கு என்ன ஆச்சோ தெரியலையே. இந்த பாவிக்கிட்ட மாட்டிக்காதேன்னு சொன்னியே, இவங்கிட்ட மாட்டிக்குவோம் போல இருக்குதே. செல்ஃபோன் வேற எங்கே போச்சுன்னு தெரியல, அப்பாவுக்கு தகவல் சொல்லவும் முடியல. சுமித்ரா மெதுவாக நகர்ந்து கரும்பு தோட்டத்தின் ஊடே செல்ல ஆரம்பித்தாள். பரந்தாமனின் ஆட்கள் கரும்பு தோட்டத்திற்குள் இறங்கி தேட ஆரம்பித்தார்கள். இருள் கவிய ஆரம்பித்தது. அந்த இருளில் கரும்பு தோட்டத்தில் நின்று கொண்டிருந்த சுமித்ராவிற்கு பயத்தில் உடல் நடுங்கியது. செல்போன் இல்லாத கொடுமை இப்போதுதான் அவளுக்கு புரிந்தது. இப்படி நடுக்காட்டில் இருட்டில் கரும்பு தோட்டத்திற்குள் பதுங்கி செல்லும் நிலைமை சுமித்ராவிற்கு நேர்ந்திருப்பது மட்டும் வீராசாமிக்கு தெரிய வந்தால் அவர் பரந்தாமனை உயிரோடு எரித்து விடுவார். ஆனால் இந்த ஆபத்திலிருந்து மீண்டு தாய் தகப்பனின் முகத்தை காண முடியுமா என்றிருந்தது சுமித்ராவிற்கு. அம்மா, எனக்கு பயமா இருக்குதே. சுமித்ராவின் கண்கள் கலங்கின. அந்த குரல் மட்டும் கனகவல்லியை எட்டியிருந்தால் அவள் முறத்தையும் வீடு கூட்டும் துடைப்பத்தையும் எடுத்துக்கொண்டு மகளை காக்க ஓடி வந்திருப்பாள். என்ன செய்வாள் சுமித்ரா? கண்ணுக்குள் வைத்து காத்த பெற்றவர்களின் கூட பிறந்தவர்களின் துணையின்றி தனியே திக்கற்று நின்றாள். கரும்பு தோட்டத்தின் ஓரமாய் வந்து ரோட்டில் ஏற முயன்றாள். இருட்டி விட்டதே, இனி ரோட்டில் ஓட ஆரம்பித்தால் என்ன?
பரந்தாமன் வண்டியின் விளக்கை போட்டு விட்டிருந்தான். அவள் வெளியே வந்தால் வெளிச்சத்தில் மாட்டிக்கொள்வாள். அவள் திகைத்து கொண்டிருந்த போது கார் ஒன்று வந்து கரும்பு தோட்டத்தின் அருகே நின்றது. அதிலிருந்தவன் இறங்கி பரந்தாமனிடம் சென்றான். பரந்தாமனின் கவனம் அவன் பக்கம் திரும்பியது. அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்ட சுமித்ரா காரின் பின்கதவை திறந்து உள்ளே ஏறி ஒளிந்து கொண்டாள். தன் அருகே வந்தவனை கண்டதும் என்ன என்பது போல் ஒரு பார்வை பார்த்தான் பரந்தாமன். ஆ, இது தேனி போகிற ரோடு தானே? அது தெரியாமலா இவ்வளோ தூரம் வந்தீங்க? பரந்தாமன் கேள்வி கேட்டவனை ஏற இறங்க பார்த்தான். முதல் பார்வையிலேயே அவனிடம் தெரிந்த கவர்ச்சியும் அதிநாகரிகமான தோற்றமும் அவனுக்கு வெறுப்பை கிளப்பியது. கேள்வி கேட்டவன் உயர்தர ஜீன்ஸ் பேண்ட் அணிந்திருந்தான். ஆஷ் கலரில் டி ஷர்ட் போட்டிருந்தான். அலை அலையாய் கேசத்துடன் வெகு இளமையாய் அழகாய் இருந்தான். இது எல்லாவற்றையும் விட சிவந்த அவன் நிறம்தான் பரந்தாமனை பல்லை கடிக்க வைத்தது. வழி தெரியும் சார், ஆனால் ஏதோ கலவரம்னு ரோட்டில் டிராஃபிக் ஜாம் ஆயிருந்ததே, அதனால் சுற்று வழியில் வந்தேன். நீங்கள் எந்த வழியில் வந்தால் எனக்கு என்ன? இப்போ வந்த வழியை பார்த்துட்டு போகிறீங்களா? எனக்கு வேலை நிறைய இருக்குது. இங்கே நடுக்காட்டில் என்ன வேலை? அவன் சுற்றும் முற்றும் பார்த்து கொண்டே கேட்டான். பரந்தாமனுக்கு கோபம் வந்தது.
யோ, உன் வேலை கழுதையை பார்த்துட்டு போக மாட்டியா? ஒரு தடவை சொன்னால் தெரியாதா? இங்கே நாங்கள் என்ன வேலை பார்த்தா உனக்கு என்ன வந்தது? சுத்த சாவு கிராக்கி.
Cool down, cool down. எதுக்கு சார் இவ்வளோ கோவப்படுறீங்க? நீங்கள் யாரையோ தேடுற மாதிரி தெரியுது. நான் வேணும்னா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணட்டுமா?
எனக்கு நீ ஹெல்ப் பண்ண போறியா? பாருடா, நான் யாருன்னு உனக்கு தெரியுமா?
நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியாது சார், பட் போலீஸ் டிஐஜி எனக்கு நல்லா தெரியும். என் அங்கிள் தான் அவர். அவருக்கு ஒரு ஃபோன் போட்டோன்னு வைங்க, ஒரு போலீஸ் படையே கிளம்பி உங்களுக்கு உதவிக்கு வரும். போடவா? ஐயோ என்று அலறிவிட்டான் பரந்தாமன். ஏன் சார், என்னாச்சு?
உங்கள் உதவிக்கு ரொம்ப நன்றி சார். தயவு செஞ்சு இடத்த காலி பண்ணுங்க. நாங்கள் மனுஷரையே தேடலை.
வேற பேய் பிசாசை தேடுறீங்களா? ஏன் கேட்குறேன்னா, இந்த நடுக்காட்டில் ராத்திரி நேரத்தில் கரும்பு காட்டுக்குள்ளே மனுஷங்க இருக்க முடியாது. நான் சொன்னது தான் இருக்கும்.
நாங்கள் பார்க்காத பேய் பிசாசா சார்? இப்போ உங்களை பார்த்தா தான் பயமாக இருக்குது. போயிட்டு வாங்க சார்.
என்ன சார் இது? பேய்க்கு பயப்படாதவர் என்ன பார்த்து பயப்படுறீங்க? நான் என்ன பேய் பிசாசை விடவா பயங்கரமானவன்? எனிவே குட் பாய். காலா காலத்தில் வீடு போய் சேருங்க. நீங்களும் ஊருக்கு போய் சேருங்க. ம், ஓகே. அவன் திரும்பி நடந்து காரில் ஏறி காரை கிளப்பினான். பின் சீட்டின் கீழே சுமித்ரா பதுங்கி இருக்க கார் கிளம்பி பறந்தது.